ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது Sun Pedia Tamil, நான் உங்கள் சோழராஜ். நாம் இப்போ பார்க்க போகிறது ஒரு நாள் இரவு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சால் போதும், நீங்கள் ஆசை வச்ச அந்த நபர், நீங்கள் விரும்பிய அந்த நபர் எந்த ஒரு நொடியும் உங்கள் ஞாபகமாகவே இருப்பார். உங்களுடைய சிந்தனையே அவருடைய மனசுல எழும். நீங்கள் விரும்பிய அந்த நபரை உங்கள் வசப்படுத்துவதற்கான ஒரு எளிமையான சிறப்பான ஒரு தாந்திரிகம். பதிவை முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கான ஆல்னு சொல்லி கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளோட வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த உலகத்தில் இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம் மனதை சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஒவ்வொரு மனிதர்களையும் பாதிக்குது. இந்த மனதை சார்ந்த விஷயம் என்பது கண்டிப்பாக அன்பு சார்ந்த விஷயம். யார் மீதாவது நாம் அன்பு வச்சது, இல்லை மற்றவர் நம்ம நம்ம மேலே அன்பு வச்சு அவங்க நம்ம கிட்ட இருந்து பிரிஞ்சு போறதுனால ஏற்படுகிற மன வருத்தம், இப்படி மனம் சார்ந்த பிரச்சனை தான் தலை அதிகமாக தூக்கியிருக்கு. அடுத்தது தான் பணப்பிரச்சனை. பணப்பிரச்சனையை சமாளிச்சிடலாம். நம்ம உழைச்சி ஏதோ ஒரு தொழில் செஞ்சாவது நம்ம அந்த பணத்தை சம்பாதிச்சு நம்ம விருப்பப்பட்டபடி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்த முடியும். ஆனால் மனம் சஞ்சலப்படும் போது வாழ்நாள் முழுசுக்கும் இந்த மன வேதனையோடையே நம்ம வாழற மாதிரி இருக்கும். அதனால தான் பலரும் வந்து மனதை எப்போதும் சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படின்னு சொல்வது. தேவையில்லாத எண்ணங்களை மனதிற்குள் போட்டு வைக்கக்கூடாது. நாம் ஒரு விஷயத்தை நினைச்சோம் அப்படின்னு சொன்னால் அந்த விஷயத்தை வெளிப்படுத்தணும். யார்கிட்டயாவது அந்த விஷயத்தை கன்வே பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஏதோ ஒரு ரூபத்தில் நம்ம நினைக்கிற விஷயத்த அவங்கள்ட்ட சொல்லிடணும். நம்ம அவங்கள பற்றியே நினைச்சா கூட நம்ம சொல்லிட்டோம்னு சொன்னால் புரிதல் என்பது ஏற்படும். தவறாக இருக்கிற பட்சத்தில் நாமளே சென்சார் பண்ணி சொல்லிடணும். முடிந்த வரைக்கும் தவறாக யார்ட்டையும் சொல்லக்கூடாது. அப்படியே நம்ம அதை சொல்லி தான் ஆகணும்னா அதை எப்படியாவது நாசுக்காக சொல்லணும். அதனுடைய வெளிப்பாடுகள் அவங்ககிட்ட இருந்து எப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம மேற்கொண்டு பேசுவதா அல்லது பேசியதுக்கு வருத்தம் தெரிவிப்பதா அப்படி என்பதை முடிவு பண்ணிக்கணும். இதெல்லாம் அன்பு பரிமாற்றத்துக்கு உள்ள விஷயம். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எவ்வளோ பணங்களை சம்பாதித்தாலும் அவர் பலரும் இந்த மனதினால், மற்றவருடைய மனதினால், யாரோ ஒரு நபரின் மனதினால் ஈர்க்கப்படுவது என்பது சர்வசாதாரண இந்த உலகியல் வாழ்க்கைக்கு அத்தியாவசியமாக நடக்கிற ஒரு விஷயமா இருக்கும்.
இது வந்து கணவன் மனைவியாக இருந்துட்டா பிரச்சனை இல்லை. கணவனோ மனைவியோ அன்பு ஒருவருக்கு ஒருவர் ஈர்ப்போட இருந்தாங்க அப்படின்னு சொன்னா வாழ்நாள் முழுசுக்கும் சந்தோஷமா தான் இருக்கும். ஆனாலும் வேறு யார் மீதாவது வைக்கிற பட்சத்தில் தான் பிரச்சனைகள் வரும். அதனால முடிந்தவரை மற்றவர்கள், நம்மளுடைய உறவுக்கு சம்பந்தம் இல்லாதவர்கள் மேல அன்பை வைக்காமல் நம் உறவுக்குள் இருப்பவராக கணவன் மனைவி மீது, மனைவி கணவன் மீது, காதலர்கள் ஒருவருக்கொருவர், இப்படி இல்லை உறவுகள் நட்புகள், இப்படி நம்மளுடைய வட்டத்துக்குள்ளேயே நட்போ உறவோ காதலோ அன்போ குடும்பமோ இப்படி இருக்கிறவருக்குள்ளார அன்பை அதிகப்படுத்துவதற்கு, கணவன் வந்து மனைவியை வந்து அதிகமாக விரும்புவதற்கு மனைவி இது போன்ற செய்யலாம். மனைவி அதிகமாக கணவனை விரும்புவதற்கு கணவன் இப்படி செய்யலாம். காதலர்கள் காதலனோ காதலியோ ஒருவருக்கு ஒருவர் அன்பு அதிகரிக்கவும் நம்ம விட்டு பிரியாம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இப்படி செய்யலாம். அதனால வாழ்க்கைக்கு தேவை இருக்கும் பட்சத்தில், வாழ்க்கை இனிமையாக செல்லும் பட்சத்தில் செல்லணும். வாழ்க்கை வந்து எப்போதுமே நாம் நினைத்த நபரோடு வாழணும், நினைத்த நபர் நம்மோடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை ஃபாலோ பண்ணலாம். தேவையில்லாத மாற்றான் தோட்டத்து மல்லிகையும் மணக்குன்ற போல மற்றவர்களுடைய குடும்பத்தில் இருக்கிற ஆண்களோ பெண்களையோ தேவையே இல்லாத வேலைகள் செய்து அவர்களை ஈர்க்கணும்னு நினைக்கிற பட்சத்தில் பிரச்சனை அங்கே தான் ஆரம்பிக்கும். அதனால தயவு செய்து இது போன்ற தவறான விஷயங்களுக்கு தாந்திரிகங்களை முயற்சி பண்ணி பார்ப்பது என்பது ஒரு முட்டாள்தனமான செயல். நான் மீண்டும் மீண்டும் பல முறை சொல்லியிருக்கிறேன். இதெல்லாம் செய்கிற பட்சத்தில் விளைவுகள் ரொம்ப கடுமையாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா எல்லாமே மனதை சார்ந்த விஷயங்கள் தான். நாம் வந்து அடிமனம், நமக்கு ஆழ்மனம் என்பது ஒரு தெய்வமாக கடவுளாக இருக்குது. அதுதான் கடவுள் என்பது அந்த ஆழ்மனம் தான். அந்த ஆழ்மனம் எப்போதுமே தவறான விஷயத்தை எதிர்க்கும், மேல்மனம் தவறான விஷயத்தை ஆதரிக்கும். அப்படி ஆதரிக்கும் போது அடிமனம், அந்த உள்மனம் வந்து என்ன பண்ணும், இது வேணாம், இதனால பிரச்சனை வரும்னு சொல்லும். அதை நம்ம ஓவர்டேக் பண்ணி மேல் மனம் வந்து அதை தட்டி கொடுத்து நான் இல்லை இல்லை செய்வேன், நான் சமாளிச்சுப்பேன்னு சொல்லி செய்யும். அப்போ கண்டிப்பாக பிரச்சனையை சந்திக்கும். அதனால தான் தயவு செய்து தவறான விஷயங்கள் நம்ம செய்யும் போதே மனம் நமக்கு அறிவுறுத்தும். அதைத்தான் அதை சொல்றத மனம் சொல்றதை கேட்காம செய்யும் போது தான் பிரச்சனையில போய் மாட்டிக்கிறோம். நல்ல விஷயமா இருந்தால் அடிமனமும் மேல் மனமும் ரெண்டுமே உற்சாகப்படுத்தும். கண்டிப்பாக அது சக்சஸ் ஆக தான் ஆகும் நம்ம செய்கிற காரியங்கள், நல்ல விஷயங்கள். அதனால எப்போதும் தவறான விஷயத்துக்கு எந்த ஒரு தாந்திரிகத்தையும் நீங்கள் பயன்படுத்தாமல் நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துவது என்பது நல்ல ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போ வந்து இந்த தாந்திரிகம் எதற்காக, எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்கலாம். விரும்பிய நபர் எப்போதும் உங்களுடைய சிந்தனையிலேயே இருக்கணும், உங்க ஞாபகத்திலேயே இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம செய்ய போகிறோம். இதற்கு தேவையானது வந்து ஒரு சின்ன பிட்டு வெள்ளை பேப்பர் இருந்தால் போதும், ஒரு சிகப்பு கலர் my பேனா, ஒரே ஒரு லவங்கம் இருந்தால் போதும், அவ்வளோதான். சின்ன பிட்டு பேப்பர் என்பது ஒரு உள்ளங்கை அளவு இருந்தாலே போதுமானது. இதை வந்து எப்போ செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்த நாள் வேண்டுமானாலும் இரவு ஒரு பதினோரு மணி வாக்கில் இதை எழுதி அதை சொல்கிற முறைப்படி நம்ம செய்யும் போது அந்த நபர் நம்மளையே சிந்திச்சிட்டு இருப்பாங்க அப்படி என்பது நிறைய பேர் பழகின ஒரு விஷயம். இப்போ ஒரு நாள் இரவு பதினோரு மணிக்கு யாருக்கும் தெரியாமல் இந்த ஒரு சின்ன பிட்டு வெள்ளை பேப்பரில் சிகப்பு கலர் மையால் முதல்ல உங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. அதுக்கு அடியில் ஒரு ப்ளஸ் போட்டு அதற்கு அடியில் அவங்களுடைய பெயரை எழுதிக்கோங்க. எந்த பெயரை அதிகமாக நீங்கள் வழக்கில் அவங்கள கூப்பிடுவீங்களோ இல்லை மற்றவர்கள் கூப்பிடுவாங்களோ, எந்த பெயருக்கு அதிகமாக அவங்க செவி சாய்ப்பாங்களோ, எந்த பெயரை அவங்க விரும்பி சொ ஒருத்தர் ஒருத்தருக்கு ரெண்டு பேர் இருக்கும். சில பேர் பெட் நேம்னு சொல்லுவாங்க, சில பேர் அஃபிஷியல் நேமுக்காக சொல்லுவாங்க. எந்த பெயரை அதிகமாக உபயோகப்படுத்துகிறோமோ அந்த பெயரை எழுதிக்கோங்க. இப்போ இதை நடு அந்த வெள்ளை பேப்பருடைய நடு பகுதியில் இதை எழுதிக்கிட்டு ஒரே ஒரு லவங்கத்தை அது மேலே வச்சு இந்த பேப்பரை எப்படி வேணாலும் மடிச்சுக்கலாம். மடித்து முடிந்தவரை தின்னாக மடிச்சுக்கணும். மடித்து உங்களுடைய மணி பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், முடிந்தால் ஃபோன் வேலட்டில், எப்படி வேணாலும் உங்களுக்கு எதில் வச்சா சௌகரியமோ அதில் வச்சுக்கணும். அவ்வளோதான். இதை எழுதும் போது ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். எழுதி வைக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லை. இது எழுதி வைப்பது என்பது ஒரு செயல் தானே தவிர்த்து, தாந்திரிகம் தானே தவிர்த்து, எழுதும் ஒரு முறை தான் ரொம்ப அங்கே முக்கியம். எழுதும் போது அந்த குறிப்பிட்ட நீங்கள் விரும்புகின்ற அந்த நபருடைய முகத்தை நன்றாக மனதில் மனத்திரையில கொண்டு வரணும். அவங்கள நன்றாக நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கணும். நீங்கள் எந்த விதத்தில் பார்த்து அவங்கள ரசிப்பீங்களோ உங்களுடைய தோற்றத்தை உங்கள் மனசில் உருவகப்படுத்தணும். உருவகப்படுத்தி அவர்களை சிந்தித்து இதை வந்து எழுதணும். ஒரே முறை தான். உங்கள் பேர் ப்ளஸ்ஸு அவங்க பேர் சிவப்பு மையால் ஒரே ஒரு லவங்கத்தை வச்சு மடிச்சு இதை செய்யும் போது அவங்கள சிந்திச்சுக்கணும். அவ்வளோதான். ஆழ்ந்து சிந்திக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். இதை எழுதி மடித்து ஒரு சில நிமிடங்கள் உங்கள் கையில் வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டு ஒரு சில நிமிடங்கள் அவர்களுடைய சிந்தனையிலே இருக்கணும். அவர்கள் உங்களோடு பேசுவதாக, நீங்கள் சொல்கிறத கேட்பது போல, எப்போதுமே உங்கள் கூடவே இருப்பது போல, எதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கோ அதை சில நிமிடங்கள் அவர்களோடு நீங்கள் இருப்பதாக சிந்தித்து சிறிது நேரம் படமாக அந்த காட்சிகளை படமாக ஓட்டணும். இதுதான் விஷுவலைசேஷன். இப்படி ஒரு சில நிமிடங்கள் காட்சிப்படுத்திட்டு அதுக்கப்புறமா இதை எடுத்து உங்கள் பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ உங்களுடைய உடைமைகளோடு சேர்த்து வச்சுக்கலாம். இது இப்படி வச்சுட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்க போயிடலாம்.
ஒரு ஒரு வாரம் அதிகபட்சம் அவர்கள்ட்ட கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுக்கான தொடர்பு தொலைபேசியிலையோ இல்லை நேர்லையோ ஏதோ ஒரு ரூபத்தில் அவர்கள்ட்ட இருந்து தொடர்பு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய சிந்தனைகள் உங்களுடைய சிந்தனைகள் அவங்களோட மனசில் அதிகமாக எழ ஆரம்பித்தோடனே உங்ககிட்ட பேசணும்னு தோன்றும். அதனால் உங்கள்கிட்ட தொடர்பு கொள்வாங்க, இல்லை பேசுவாங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் மீண்டும் நீங்கள் அவங்களுடைய உறவு முறிந்திருந்தால் மீண்டும் தொடரும், அல்லது ஏற்கனவே உறவில் இருந்தாங்கன்னு சொன்னால் இன்னும் மேலும் உங்களை விட்டு பிரியாமல் எப்போதுமே அதிக ஒரு ஈடுபாட்டோடு உங்க கூட பேசுவாங்க. இதுதான் நடக்கும். எதற்காக நீங்கள் செய்கிறீங்களோ அதனுடைய சாராம்சம் இதுதான். அன்பு அதிகரிக்கும் என்பது மட்டும்தான் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு வாரம் கழிச்சதுங்க அவங்ககிட்டேருந்து எந்த பதிலும் இல்லை அப்படின்னு சொன்னால் ஒன்றும் தப்பு கிடையாது. ஒரு வாரம் கழிந்த பிற்பாடு மீண்டும் ஒரு நாள் இரவு இதே போல செய்யுங்க. உங்களுடைய மனம் ஆழ்ந்து அவங்கள சிந்திக்க சிந்திச்சதுன்னா இந்த விஷயம் சக்சஸ் ஆயிடும். உடனே கண்டிப்பாக அவர்கள் ஒரு ஏழு நாளுக்குள்ளார உங்களை தொடர்பு கொண்டுருவாங்க. உங்களுடைய மனம் ஆழ்ந்து அவங்கள சிந்திக்காத போது இதை நீங்கள் செஞ்சும் நடக்காமல் போயிடும். அப்போ நீங்கள் மீண்டும் ஒரு முறை இதே போல் ஆழ்ந்து சிந்திச்சு செய்யும்போது அடுத்த முறை கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகலாம். எக்ஸாம் எழுதுகிறோம், சில நேரங்களில் நம்ம முயற்சி பண்ணுறோம், தோல்வி அடைஞ்சிடறோம். மீண்டும் முயற்சி பண்ணுவோம், எதில் விட்டோமோ அதை குறைய நிவர்த்தி செஞ்சு முயற்சி பண்ணுறோம். அடுத்த முறை நம்ம வந்து அதில் வந்து தேர்ச்சி அடையலாம். இதுதான். இது போல தான் இந்த விஷயமும். உங்களுடைய மனதை ஆழ்ந்து சிந்திக்காத போது தோல்வி அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆழ்ந்த சிந்தனையை அவர்கள் மேல் செலுத்தி இதை நீங்கள் செய்யும் போது ஒரு நாள் ரெண்டு நாள்லேயே அவர்களுடைய ஒரு தாட்ஸ், உங்களுடைய தாட்ஸ் அவர்களுக்கு கிரியேட் ஆகி அவர்கள் உங்களிடம் வந்து பேச விருப்பப்படுவாங்க. கண்டிப்பாக இதெல்லாம் நடக்கிற ஒரு சிறப்பான தாந்திரிகம் தான். தேவை இருக்கிறவர்கள் முயற்சி செய்து நீங்கள் விரும்பிய அந்த நபரை உங்களிடம் ஈர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.